Bahujan Samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் கொலையை கண்டித்து அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் கே. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் இந்த கொலை சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் gummidipoondi யில் அனைத்து கட்சியினர், சமூக அமைப்பினர் gummidipoondi பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டித்து gummidipoondi யில் பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம், இந்திய குடியரசுக் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய காங்கிரஸ், பாமக, ஆதித்தமிழர் விடுதலை பேரவை மற்றும் பல்வேறு அமைப்புகள் இணைந்து நடத்திய ஆர்ப்பாட்டத்திற்கு சமூக ஆர்வலர் செந்தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட செயலாளர் சந்தோஷ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் விச்சூர் சங்கர் சமரன், மாவட்ட பொருளாளர் ஆனந்தன், கிருபா ஜெகதீஷ் லிங்கன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சுகுமார், ஜீவா, நெடுஞ்செழியன், விமல், புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகி ராஜா, ஆதித்தமிழர் விடுதலை இயக்க நிர்வாகி அம்பேத் தீனா, இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் தன்ராஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பி. துளசிநாராயணன், பாமக நிர்வாகிகள் சங்கர் ரஞ்சித், காங்கிரஸ் நிர்வாகி பாபு, சமூக ஆர்வலர் KP Aaron உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீலமேகம் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகையில், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை முன் விரோதத்தால் நடைபெற்ற கொலை அல்ல, இது கார்ப்பரேட்டுகள் மற்றும் சில அரசியல் சூழ்ச்சிகளால் நடைபெற்ற கொலை என்பதால் இதில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்றார். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த படுகொலைக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என்றும், தமிழக அரசு ஆம்ஸ்ட்ராங் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று தெரிந்தும் அவருக்கு பாதுகாப்பு அளிக்க தவறிவிட்டது என்றும் குற்றம் சாட்டி இந்த கொலை சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
என் மனம் பதபதைக்கிறது என்று சொன்னால் அவர் சொன்ன வார்த்தை வெட்டி விட்டார்கள் என்று சொன்னார். படுகொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லவில்லை, வெட்டி விட்டார் என்று சொல்லுகிற போது என் மனம் பதபதைத்தது. உடனடியாக ஓரிரு நிமிடங்களில் செய்தியில் வருகிறது, டிவியிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்று செய்தி வருவதாக தகவல் வருகிறது. உள்ளபடியே நான் நிலைகுலைந்து போனேன்.
உண்டு, இந்த அரசியல் சட்டத்தில் உண்டு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எந்த நாட்டிலும் கிடையாது. இந்த நாடு வேறுபட்ட ஒரு நாடு, பல்வேறு மதங்களை கொண்ட நாடு, பல்வேறு மொழிகளை பேசுகின்ற நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை நாட்டில் வந்து ஒரு புரட்சியாளரா ஒரு தலைவர் வரும்போது அவரை தீர்க்க வேண்டும் என்பது சாதாரண ஆட்கள் கிடையாது. பிஜேபி போன்ற ஆட்களுக்கு இது.
நம்மை விட்டு மறைந்த சமத்துவ சகோதரர், டைனாமிக் லீடர், பண்பாட்டு தலைவர், என்னை போல ஊமைகளை பேச வைத்து அழகு பார்த்த அண்ணாங்களை திட்டினாங்க, எதுக்கு அப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு. அண்ணன் பல மீட்டிங்ல சொல்லுவாரு, இந்த காவல்துறை வந்து பாவம் நைட்டும் பகலும் 24 ஹவர்ஸா 20 மணி 24 மணி அதுதான். இந்த வழக்கை நீங்க விசாரிச்சுட்டு போறோம்பா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்தினால் மட்டுமே இந்த வழக்குடைய நீதி கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் எங்களை போல எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு 5000 பேரை வழக்கறிஞர் அண்ணன் படிக்க வச்சிருப்பார். என் குடும்பத்துல என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சது எங்க தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தான். எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். என்னுடைய அப்பாவுடைய இறப்பை எடுத்து போட்டது எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். இந்த உள்ள போன செட்டி கூட நாங்கெல்லாம் எனக்கு நான் சொந்தக்காரர் எங்க அண்ணன் போட்ட பிச்சை இந்த வாழ்க்கை எனக்கெல்லாம்.
எவன் எந்த கட்சியில் இருந்தாலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்து விட்டார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் பதறிப்போய் தலைவர்களுக்கு தொடர்பு கொள்கிறோம். தலைவர் அவர்கள் சிதம்பரத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டத்திலே இருந்து கொண்டு பேசுகிறார்கள். தகவல் வந்து கொண்டிருக்கிறது, நான் முடிந்தவரை இரவோடு இரவாக வந்து விடுகிறேன் என்று சொன்னார். மறுநாள் காலையிலே தலைவர் அவர்கள் அண்ணன் அவருடைய அந்த திருவுடலை பார்ப்பதற்காக சென்று விட்டு பேட்டி அளிக்கிறார். இதை ஒட்டி பல்வேறு செய்திகள் பொதுமக்களிடத்திலேயும் ஊடகத்திலேயும் செய்திகளிலேயும் கசிந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த கொலை ரவுடிகளுக்கான கொலை என்று ஒரு சாரார் வெளிப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு டைனமிக் லீடரை, ஒரு சமூகத்தின் தலைவரை, ஒரு சமத்துவ தலைவரை ரவுடியாக சித்தரிக்க வேண்டும் நினைக்கிறார்கள். அப்படி உள்நோக்கம் அது. காலம் காலமாக மரபு சார்ந்த பிரச்சனைகளில் ஈடுபடுவது என்பது எல்லோருக்கும் வழக்கமான ஒன்று.
அன்னை மீனாம்பாளுக்கு,
அன்னை மீனாம்பாளுக்கு,
அன்னை மீனாம்பாளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.